வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் சிம்பிளான மெத்தடில் ஜிகர்தண்டா எப்படி வீட்டிலேயே சுலபமாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜிகர்தண்டா செய்யறதுக்குங்க 1 லிட்டர் அளவுக்கு திக்கான பால் எடுத்திருக்கேன். இது வந்து 1/2 லிட்டர் வர அளவுக்கு சுண்டை காய்ச்சி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுண்டை காய்ச்சி வரும்போது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. நன்னாரி சர்பத் எசன்ஸ் சேர்த்துறதுனால அதுலேயும் இனிப்பு இருக்குங்க. அதனால இதில் எடுத்த உடனே நிறைய இனிப்பு சேர்த்துக்க கூடாது. 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பத்தலைன்னா மறுபடியும் கூட இனிப்பு சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ 1 லிட்டர் திக்கான பால் ஊற்றுனது 1/2 லிட்டர் வரைக்கும் நல்லா சுண்டை காய்ச்சிட்டேங்க. நல்லா காய்ச்சி கொதிச்சு வரும்போது இந்த பக்கமெல்லாம் ஆடைகள் சேருங்க. அதை நம்ம ஆடைகள் கட்டாமல் இந்த மாதிரி கலந்து கலந்து எடுத்து விடணும். இப்போ இந்த பாலை வந்து தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி சூடு ஆற வச்சு 4-5 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஜில்லுன்னு வச்சுக்கிட்டாதாங்க நம்ம ஜிகர்தண்டா செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். சூடு ஆறட்டும். பாதாம் பிசின் இந்த அளவுக்கு எடுத்துருக்குங்க. இதுவே உங்களுக்கு ஒரு கிண்ணம் நிறச்சி நல்லா உப்பி ஊறி வருங்க. இதை ஒரு 7-8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாதாம் பிசின் ஊற வச்சது 6-7 மணி நேரத்தில் நல்லா உப்பி ஊறி வந்துருச்சுங்க. அதே மாதிரி திக்காக காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்ச பால் நல்லா சுண்ட காய்ச்சின பாலுங்க. அதே மாதிரி வீட்டில் செய்த நன்னாரி சர்பத் தான். இப்போ ஜிகர்தண்டா செய்துக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நன்னாரி எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. இந்த நன்னாரி சர்பத் எப்படி செய்யலாங்கிற விவரம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் போய் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாங்க. இந்த பால் வந்து சுண்ட காய்ச்சும் போதே 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திருக்கேங்க. அந்த இனிப்பே சரியாக இருக்கும். இது கூட நம்ம நன்னாரி சர்பத் எசன்ஸ் சேர்த்திருக்கோம். அதில் இருக்கிற இனிப்பும் சரியாக இருக்குங்க. சுண்ட காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள் பால். சுண்ட காய்ச்சினால உங்களுக்கு அந்த திக்னஸ் நல்லா தெரியும். நான் நல்லா 5-6 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கேங்க. இது மேலேயே இன்னும் கூடுதல் சுவைக்கு வேண்டி கடையில் வாங்கின வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்துக்கலாங்க. இந்த பாதாம் பிசின் வந்துங்க கூடுதலாக நீங்கள் ஊற வச்சுட்டா எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்கள் ஃப்ரிட்ஜில் 2 நாள் வச்சும் கூட பயன்படுத்திக்கலாங்க. எனக்கு இது சரியாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு வேண்டி அளவாக கலக்கி காட்டியிருக்கேன். இப்போ அருமையான சுவையில் வீட்டிலே சுலபமான முறையில் ஜிகர்தண்டா செய்துட்டேங்க. இது சூப்பராக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.